அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் 74 ஐ பார்ப்போம். அன்றனந்தன் புரியாண்ட அரும்பரிதி பெயர் பூண்டான். அகனமர்ந்து அறம் சிதைத்த எட்டு வீட்டு பிள்ளைகள் எதிரியாய் முரண்பட்டு பிறவி எடுக்க அப்பாதக ஆடவரை பண்பாளனிவன் அறிந்து கொன்றான். முன்னமுதித்து முறையாய் வேணாடாண்ட சின்னமாய் திகழ்ந்தவன் அரவமாய் ஆயிரம் பகைவர் படமெடுக்க நகுலமாயினன் நம்மையன். அவர் இல்லத்து பைங்கிளிகள் இளம் பிஞ்சு கொடிகள் என நிறையுடை நேரிழையரை பஞ்சம குழல் கொய்வோருக்கும் பரவிய கயல் வேடுவர்க்கும் கைமாற்றி கண்ணீர் பணம் பெற்று கன்னிகள் கற்பை விற்று ஞானம் கெட்டு குலம் தகர்த்த சாபம் பெற்ற கொடுமைகள் உடன் வரை பிறவியில் அவர் வழியிளவல்கள் இவன் எதிரியாய் பிறப்படுத்து குரல் வளையை நெரிக்கவே கொதித்தலைவார்கள் என பொதிகை ஆசான் சொன்னதை யான் புறம் சொல்லி அழுகின்றேன். பொறுத்தருள்வாய் பரம்பொருளே என்கிறார் எப்பாடலில் சித்தர். இப்பிறவியில் அந்த தெய்வ அவதாரமான கல்கிநாதனின் முன்பிறவியாக இப்பாடலில் சேர நாட்டின் வரலாற்றை சொல்லுகிறார் சித்தர். அனந்தன் என்று திருமாலின் பெயர் கொண்ட திருவனந்தபுரம் என்ற பண்டைய சேர நாட்டின், அதாவது இன்றைய கேரள மாநிலத்தின் பழைய அரசமைப்பு வரலாறு இப்பாடலில் வருகிறது. அன்று கேரள சமஸ்தானத்தை ஆண்ட அனிழம் திருநாள் மார்த்தாண்ட வர்மா என்ற வீரத்தின் பெயரை கொண்டு ஆண்ட முற்பிறவிதான் இப்பிறவியில் கல்கிநாதனாக வந்துள்ளார் என்று அறம்பாடி சித்தர் இதை சொல்கிறார். நம் இந்திய பரத நாடு பிரிட்டிஷார் கையில் வருவதற்கு முன்பாக மன்னர்களின் ஆட்சியில் ஒவ்வொரு நாடுகளும் இருந்தன என்பது நமக்கு நன்றாகவே தெரியும். இன்றைய தமிழகத்தில் அன்றைய சேர சோழ பாண்டியர்களின் ஆளுமையில் இருந்த காலம். அப்போது சேர நாடு என்பது தென்முனையை சேர்ந்ததாக இருந்திருக்கிறது. மார்த்தாண்டவர்மா மகாராஜா ஆட்சி பொறுப்பிலே 1729 முதல் 1758 வரை மன்னராகவே இருந்துள்ளார். அவர் ஆட்சி காலத்தில் பிரிட்டானியர்களின் ஆட்சி ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கும் முன்பாகவே 1738 வரை உயர்ந்த ஜாதி என்று அதிகார சக்தி வாய்ந்த நாயர் பிரபுக்களாக வாழ்ந்து வந்தவர்கள் எட்டு வீட்டு பிள்ளைகள் என்பவர்கள். இவர்களின் அதிகார வரம்பு மிக பலமாக இருந்த காலம் அது. மார்த்தாண்ட வர்மா ஆட்சி காலத்தில் பல சிற்றரசுகளை தன் ஆளுகைக்குள் கொண்டு வந்து எட்டு வீட்டு பிள்ளைகளின் ஆட்சியில் இருந்த சிற்றரசுகளை, அதாவது வேணாடு என்று மாநிலமாக இருந்த நேரத்தில் இன்றைய கொல்லம் தலைநகராக இருந்துள்ளது. அவைகளை தன் ஆளுமைக்கு கொண்டு வந்து கேரளா சமஸ்தானத்தின் தென்கோடி பகுதியான இன்றைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் பத்மநாபபுரம் என்ற ஊரில் அமைந்துள்ள அரண்மனையை தலைமை பீடமாக கொண்டு இயங்கி வந்ததையும், வேணாடு என்று அழைக்கப்பட்ட கொல்லம் மாநிலத்தையும் ஒருமித்து தனது கட்டமைப்புக்குள் கொண்டு வந்து திருவிதாங்கூர் என்ற மாநிலமாக்கி அதனுடைய தலைநகராக இன்றைய திருவனந்தபுரம் என்ற இடத்தை தன் பீடமாக அமைத்தார் மார்த்தாண்டவர் மா மகாராஜா. அப்படி அந்த எட்டு வீட்டு பிள்ளைகள் என்ற இனத்தவர்களின் வன்மம் மார்த்தாண்ட வர்மாவுக்கு அன்றும் மிகப்பெரிய எதிராளிகளாக இருந்துள்ளனர். இந்த மார்த்தாண்டவர்மா அரசரால் தன் இனம் சீரழிந்து விட்டது என்ற வைராக்கியம் மிகப்பெரியதாக இருந்த காலம் அது.
அந்த 8 வீட்டு பிள்ளைகள் மார்த்தாண்டவர் மாவால் அடக்கப்பட்டதால் வாழ்விடம் தேடி சேர நாட்டிலிருந்து இடம்பெயர்ந்து இடையான்குடி, குலசேகரப்பட்டினம் என்ற பகுதிகளில் ஒதுங்கி வாழத் தொடங்கி வந்து சேர்ந்த இடங்களிலும் தங்களுடைய பலத்தை பெருக்கி சிற்றரசுகளாக அமைத்து வாழ்ந்து வந்தார்கள் 8 வீட்டு பிள்ளைகள். இப்படி தங்கள் பலத்தை பெருக்கி வாழ்ந்தவர்கள் எப்படியாவது மார்த்தாண்ட வர்மாவை ஒழித்துவிட வேண்டும், கொலை செய்ய வேண்டும் என்ற திட்டத்தோடு வாழ்ந்ததாக சரித்திரம் சொல்கிறது. அப்படி வரலாறு நீண்டு கொண்டே போகிறது. இன்றும் அந்த வம்சாவளிகள் தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மார்த்தாண்டவர்மா இவர்களை மட்டுமல்ல, பிரிட்டிஷாரையே விரட்டி அடித்ததாகவும் வரலாறு சொல்கிறது. அப்படி அவர் இறக்கும் வரை 1758 வரையிலும் மன்னராக இருந்தவர் மார்த்தாண்டவர்மா மகாராஜா. அப்படி முற்பிறவியில் பிறந்த அந்த மார்த்தாண்டவர்மா மகாராஜாவுக்கு 8 வீட்டு பிள்ளைகள் என்ற இனத்தவரால் ஏற்பட்ட அன்றைய பகை இன்றும் தீரவில்லை என்றும், அவரின் காலத்தில் ஆயிரம் ஆயிரம் பகைவர்கள் அந்த ராஜாவை சுற்றி வந்த போது ஏற்பட்ட வஞ்சகங்கள் என்ற இப்பிறவியிலும் விஷமான அரவங்களாக தொடர்வதால் அவர்களுக்கு நகுலம் கீரியாகிவிட்டான் கல்கிநாதன் என்கிறார் சித்தர். அந்த 8 வீட்டு பிள்ளைகள் எனார இனத்தவர்களின் வீட்டு பெண்களையும் பிஞ்சு குழந்தைகளையும் வறுமையால் வாடி நின்றபோது அடுத்த இனத்தவருக்கு கை நிறைய பொன் பொருள் பெற்று பெற்று போன வரலாறை நினைத்து அவர்கள் வழிவந்த இளைஞர்கள் தெய்வ பிறவியாக இருந்தாலும் எங்கள் குலம் அழிய காரணமான அவன் வழித்தோற்றம் எதுவாக இருந்தாலும் அவரை கொன்றே தீர்வோம் என்று பகைவர்களாக சுற்றித் திரியும் சூழ்நிலையை என் அப்பன் சிவபெருமான் எனக்கு சொன்னதை நான் உலகத்தாருக்கு சொல்லி அழுகின்றேன். என்னை பொறுத்தருள்வாய் பரம்பொருளே என்கிறார் சித்தர். கற்பகம் என்று பொன்னும் பொருளும் மிக்க செல்வந்தர்கள் குடும்பங்களிலும் இலங்கை விட்டு அடைக்கலமாக தமிழ்நாடு வந்து குடியேறிய, குறிப்பாக கேரளா நாட்டில் அதிகமாக குடியேறிய ஈழத்து குடும்பங்களிலும் இந்த 8 வீட்டு பிள்ளைகள் ஒன்றாக இனம் கலந்து அவ்வழி பிறந்த மனிதர்களின் நெஞ்சங்களிலும் 8 வீட்டு பிள்ளைகளின் சூழற்சி ஏற்பட்டு அவர்களின் DNAவில் கலந்து அந்த வஞ்சகத்தன்மை பொறுப்பாக அமைந்து அந்த எண்ணங்கள் மேலோங்கி நிற்க இப்பிறவியிலும் கல்கி நாதனின் கதை முடிக்க காலங்கள் பல கடந்து சென்றாலும் அந்த கடும் சினம் தணியாமல் இருப்பதை கண்டதாகச் சொல்கிறார் சித்தர். ஓலமிட்டு கத்துகின்ற ஓநாய் கூட்டங்களாக அலைந்து திரியும் நாய்களாக இந்த பூவுலகில் மறுபடியும் பிறப்பெடுத்து நன்னெறிகளை கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். கள்ளிக்காட்டில் நீலி கண்ணி உலவித் திரியும் பூமிக்கு அருகில் கல்கிநாதன் உலவுவதை என் கண்ணாரக் கண்டேன். இந்த பிறவி கடன் முடிப்பதற்கு கல்கிநாதன் துறவி கோலம் எடுத்து விட்டான் என்கிறார் சித்தர். இறைவனின் ஆணைக்கிணங்க இறைவனின் சித்தப்படி செம்புலமான இந்த தென் நாட்டில் கடைசி அவதாரம் எடுத்து உலகத்தை பேரரசாக உருவாக்க இவன் உருவெடுப்பான் என்பதை தனது சிந்தை தவறாமல் உணர்ந்ததாகச் சொல்லுகிறார் சித்தர். விலங்கினங்கள் அரிய அல்ல, ஆடு மாடு மந்தைகள் அரிய அல்ல, மானிட கூட்டங்கள் உன்னை போல் பிறரையும் நேசி என்று அன்றே சொன்ன இயேசுநாதர் இவர் என்பதை புரிந்து கொண்டு பல அதிசயங்களை செய்ய நீ அருள் தர வேண்டும் இறைவா. தளராமல் கல்கிநாதன் பின்னே எப்போதும் நீ நின்று அருள் புரிய வேண்டும். எங்கு பார்த்தாலும் இறை ஆற்றலை எதிர்த்து பகை சூழ்ந்திருக்கின்ற இந்த பாழ் உலகில் மேகவர்ண நிறத்தான் புன்னகை முகத்தான் புல்லாங்குழல் இசைத்த கிருஷ்ணனாக களி தோன்றும் முன்பே அவனை கண்டு கொண்டேன். அதன்பின் அழகு தோற்றமுடைய மயில் வாகனத்தில் வந்த முல்லைவனத்து எழில் முருகனாக நான் கண்டேன். இப்ப இரவியில் தென்முனைக்கு அருகில் தேன் சிந்தும் அடர்ந்த காடுகள் அமைந்த பொதிகை மலையொடுத்த கருநாகங்கள் குடிகொள்ளும் கற்றாழை காடுகள் எல்லையாக அமைந்திருக்க, சீறி வரும் சிற்றோடைக்கருகில் உற்றார் உறவினர் சுற்றத்தார் அனைவரும் இவன் உயிருக்கே உலை வைக்க, இப்படியான சூழலில் உலகமே வியந்து காத்து நிற்கும் பொற்றாமரை புதையலையான புடம் போடாத பொன்னாக கண்டுவிட்டேன். இது வெறும் கற்பனை கதை அல்ல, இறை அவதாரத்தின் பிறவி ரகசியம் என்று சொல்கிறார் சித்தர். விண்ணக தெய்வங்களின் வரம் வாங்க வேண்டும் என்ற எண்ணங்களை குறிக்கோளாக கொண்டு அவைகளை நிறைவேற்ற இம்மண்ணில் தங்களது மெய்யை தவத்தில் இறக்கி நிற்கும் நல்லோர்களை காத்து மனிதாபிமானமற்ற வெய்யர்களின் கூட்டத்தை வேரோடு அறுத்து இம்மண்ணுக்கு அருள் என்ற பலத்தை நிலம் முழுவதும் நிறைத்து கல்கிநாதன் என்ற ஐயன் தினம் தினம் ஆடிக்கொண்டிருப்பதை ஆண்டியான என் நெஞ்சம் அதையே நாடுகின்றது என்பதை நற்றமிழ் கூறும் நல்லுலகமே நீ அறிந்து கொள். சீக்கிரம் அவன் வெளிப்பட்டு நல்லுலகம் அமையட்டும் என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.